நீலகிரி மாவட்டத்திற்கு இன்றும் நாளையும் அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் செலினா இணைப்பில் இருக்கிறார். செலினா, வணக்கம். தற்பொழுது நீலகிரி மாவட்டம் உட்பட 4 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட்டும் ஆரஞ்சு அலர்ட்டும் விடுக்கப்பட்டிருக்கிறது. எந்தெந்த மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட், எந்தெந்த மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது, முழு விவரங்கள்.
தென்மேற்கு பருவமழை தமிழகத்தில் தீவிரமடைந்து வரக்கூடிய நிலையில் பல்வேறு மாவட்டங்களில் தொடர் கனமழை என்பது பதிவாகி வருகிறது. அந்த வகையில் குறிப்பாக இன்றும் நாளையும் நீலகிரி மாவட்டத்தில் அதி கனமழைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. கோவை, தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும், திருப்பூர், திண்டுக்கல், தேனி ஆகிய மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தில் இன்றிலிருந்து 18ஆம் தேதி வரையிலும் கனமழையும், ஒரு சில மாவட்டங்களில் மிக கனமழையும், ஒரு சில மாவட்டங்களில் அதி கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் நாளை கோவை, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழைக்கான எச்சரிக்கையும், சேலம், ஈரோடு, தருமபுரி, திண்டுக்கல், திருப்பூர், மதுரை, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் கனமழைக்கான எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. 16ஆம் தேதி நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களுக்கு கனமழைக்கும், அதே போல ஈரோடு, சேலம், தருமபுரி, நாமக்கல், கரூர், திருப்பூர், திண்டுக்கல், மதுரை, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி செலினா.